Welcome to Brindhasekar YouTube channel. கணினி ஆசிரியர் பிரியா விடை உரை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் இந்த பதிவை போடுறேன். பிடிச்சிருந்தா பயன்படுத்திக்கோங்க. உருவாய் அறிவில் ஒளிர்ந்தாய், உயிரின் அமுதை பொழிந்தாய், கருவாய் என்னுள் அறிவை வளர்த்தாய், கமலத் திருவோடு இணைந்தாய், இதயத்தினிலே அமர்ந்தாய், தொழுவேன் எமது கணினி ஆசிரியர் நின்னையே. அன்புறு ஜோதியின் வடிவம், ஆருயிர் ஆற்றலின் உருவம், இனிய கணினி கற்ற பருவம், உண்மையின் அமுதம், வன்மை கொள்ளும் சுடர், உண்மையும் ஊக்கமும் ஊறிடும் திருவருட்சுனை, அண்மையில் என்றென்றும் நின்றே எம்மை ஆதரித்து கணினி கற்பித்தீர் நீர். நின் அருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கே. தெளிவுறும் அறிவினை நாங்கள் பெற்று சிறந்திட ஒளியுறு உயிர் செடியில் களியுறு கொடுத்தாய் எங்கள் கணினி ஆசிரியரே. ஒளிபடைத்த கண், உறுதி கொண்ட நெஞ்சம், களிப்படைத்த மொழி, கடுமை கொண்ட தோள், தெளிவு பெற்ற மதி, சிறுமை கண்டு பொங்கும் மனம், எளிமை கண்டு இறங்கும் குணம், ஏறுபோல் நடை, வெற்றி கொண்ட கை, வினய நின்ற நாவு, முற்றி நின்ற வடிவு, முழுமை சேர்ந்த முகத்தினை கொண்டு கற்றல் ஒன்று தந்தாய் எங்கள் கணினி ஆசிரியரே. நீர் எங்களிடமிருந்து பிரியா விடை பெற்று பிரிந்து செல்கின்றீர் என்பதை எண்ணுகையில் என் எண்ண அலைகளில் உம்மை பற்றிய வண்ண நீரோட்டங்கள் கண்களில் கண்ணீராய் உருகுகின்றது. உம்மை வாழ்த்த வயதின்றி வணங்கி விடைபெறுகின்றேன். நீங்கள் நல்ல உடல் உள்ள ஆன்ம பலத்துடன் வாழ என் அப்பனை வேண்டுகின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், மகிழ்வுடன். நன்றி.